தமிழர்கள் நடத்திட்டு இருந்த படப்பிடிப்பு நடத்திட்டு இருந்த இடத்த நோக்கி வரும் பயங்கர வேகத்தோட வந்து லாரியில வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி வந்து கையில உருட்டுக்கட்டையோட வந்து அடிச்சு இன்னைக்கு கிளப்புறான் வந்த போதுதான் இங்க வந்து கன்னட மக்களை தூண்டி விடுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து அரசியல் கட்சி தான் இருக்கு. சினிமா ரசிகர்கள் எந்த காலத்திலயும் வந்து சண்டை போடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. கமல் வந்து சொன்ன அந்த கருத்துக்கு வந்து ராஜ்குமாருடைய மகன் வந்து அங்க வந்து மௌனமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு வந்து கோபம்.
அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும்.
இந்திய சினிமாவில் கன்னட என்ற துறை தான் வந்து ரொம்ப சின்ன சினிமா அப்படின்னு இருந்ததை இன்னைக்கு கன்னட சினிமா தான் இந்தியாவிலே மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளுற படம் சினிமா துறை அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்தது தமிழ்நாடு தான். ஸோ இப்போ அதை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க? காந்தாரா படத்துல வந்து தமிழ்நாட்டிலிருந்து கிடைச்ச வசூலை திருப்பி கொடுத்துருவீங்களா? அரசியல்வாதிகளுக்கு மொழி பற்றியும் வரலாறு பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் நீங்க எங்கூட பேச முடியாது அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
Politicians are not qualified to talk about language. They don't have the education enough to talk about it.
வணக்கம். நடிகர் kamal haasan வந்து தக்லப் இசை வெளியீட்டுல சென்னையில் நடந்துச்சு. அதில் வந்து பேசும்போது வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் தோண்டிச்சு அப்படின்னு சொல்லி பேசுனது வந்து இப்போ ஒரு சர்ச்சையாயிருக்கு. கர்நாடகாவில் அவரோட பேனர்லாம் அடித்து கொளுத்துறாங்க, படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்லாம் சொல்கிறாங்க. சிவராஜ்குமார் கலந்துக்கிட்டார் வந்து. அதனால் அவர் பேசும்போது வந்து நீங்கள் வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் தோன்றிச்சு, அதனால் நீங்களும் எங்கள் குடும்பம் தான் அப்படின்னு ஒரு இதுக்காக தான் அவர் பேசினார் வந்து. அது இப்போ ஒரு சிக்கல் ஆயிருக்கு.
மொழி வித்தியாசம் இல்லாமல் எல்லா படங்களும் எல்லா மொழிகள்லையும் வெளியாகிற மாதிரி தான் இப்போ சமீப காலமாக அதுக்கு பேர் பேன் இந்தியா படங்கள்ங்கிற மாதிரி வச்சு ஓடிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கன்னட படம் காந்தாரா இருக்குல்ல, காந்தாரா படம் தான் தமிழில் வந்து தான் ஃபஸ்ட்டு அதிகமாக கலெக்ஷன் ஆச்சு. அவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு தமிழில். அந்த படம் நல்லா போகுதுன்னு தெரிஞ்சு அடுத்தடுத்த மொழிகளை வந்து மாநிலங்களில் வந்து படங்களை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. யார்? கர்நாடக திரைப்பட உலகத்தினர். இப்போது எல்லா லாங்குவேஜ் மொழிகளும் இந்த எல்லா மாநிலங்கள்லையும் ஓடுற மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சு.
உதாரணம், நல்ல உதாரணம் கேஜிஎஃப் சொல்லலாம்.
கேஜிஎஃப் வந்து நிறைய பெரிய பொருட்செலவில் வந்து எடுக்கப்பட்ட படம். அதை விட குறைந்த செலவில் படம் எடுத்து பெரிய வசூல் ஈட்டினது வந்து காந்தாரா படம். அது ஹிந்தி சினிமாவிலே பாலிவுட்லேயே போய் கலக்கு கலக்குன்னு கலக்கி அவங்கள பூரா மிரள விட்டுட்டது அந்த கன்னட படம். அப்படி இருக்கிற இந்த சூழல்ல இப்போ எல்லா படங்களையும் ஒவ்வொரு கன்னட நடிகர்களையும் ஒரு தெலுங்கு நடிகர்களையும் ஒவ்வொரு லாங்குவேஜ்லேருந்து ஒரு முக்கியமான ஹீரோக்களை வந்து படம் எடுக்கும்போது அதில் சேர்த்துக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு வியாபார நுட்பம் வந்து இப்போ வந்து வளர்ந்துருச்சு. அப்படித்தான் இப்போ சமீப காலமாக எல்லா படங்களும் வெளியாகுது. குறிப்பாக சொல்லப்போனால் ரஜினி அவர்களுடைய படத்துலையும் வந்து இப்போ எல்லா கன்னட லாங்குவேஜில் உள்ள ஹீரோக்கள் வந்து நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சிவராஜ்குமார் வந்து ஜெயிலரில் வந்து நடித்த அந்த டிஷ்யூ பேப்பர் காட்சி வந்து தமிழ் ரசிகர்கள் அவ்வளோ கொண்டாடினாங்க. ஜெயிலர் 2லேயும் சிலர் நடிக்கிறாங்க. சினிமா வந்து எப்படி வந்து ஒரு ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொன்ன இந்த படங்களும் அதில் நடித்த எல்லா மொழி ஹீரோக்களும் சேர்ந்து இந்த ஒற்றுமையை வந்து வலியுறுத்துறாங்க. ஆனால் அரசியல் கட்சிக்காரவங்க நடத்துகிறவங்களுக்கு வந்து மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் பிடிக்காது. கர்நாடகா மாநிலத்தில் இருந்த ஒரு கட்சிக்காரர் தான் இந்த வந்து தக் லைஃப் பேனரை வந்து அடித்து கிழிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அங்கே வந்து எல்லா மாநிலத்துக்கும் போய் போய் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும் போதே இந்த குரூப் வந்து ஒரு குரூப் வந்து அங்கே போயிருக்காங்க. இவங்க போகிறதுக்குள்ளேயே அந்த நிகழ்ச்சியை முடிஞ்சிருச்சு. அப்படி முடியாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த இவங்க அங்கே போயிருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி அடிதடியாக ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதா இப்போ ஒரு பெரிய ஷாக்கிங்கான இருக்கு.
தமிழ்நாட்டிலேயும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. தமிழை வந்து ஹிந்தி அழிச்சிரும், ஹிந்தியை நம்ம எதுக்கல, ஹிந்தி கற்றுக் கொடுங்க, ஆனால் ஹிந்தியை திரிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னோம் வந்து. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு மொழி வெறி, இப்போ சமீபத்தை கூட ஒரு இது நடந்தது வந்து ஒரு பேங்க் மேனேஜர் வந்து பேங்க் மேனேஜரை தப்பாக ஹேண்டில் பண்ணாங்க. என்னென்னா பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த டிரான்ஸ்ஃபர் போடும்போது அதர் மாநிலங்களில் ஒரு 5 வருஷம் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அப்போ குறைஞ்சது 2 வருஷம் 3 வருஷமாவது இருக்க வேண்டியது இருக்கும். 2 வருஷம் 3 வருஷம் இருக்கிறவங்க அதுக்காக ஒரு மொழியை கற்றுக்க மாட்டாங்க வந்து. அந்த மாதிரி தான் அந்த அம்மா ஸ்டேட் பேங்கில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் வந்து. அவங்க அதை சாதாரணமாக இப்படி எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே என்னால் அந்த மொழியை கற்றுக்க முடியாது, நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். 2 வருஷம் அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்கும் வந்து. அது ரொம்ப மோசமாக ஹேண்டில், நான் கற்றுக்க முடியாது, நான் ஹிந்தியில் தான் பேசுவேன்னு சொன்னதுனால அது ஒரு பெரிய பிரச்சனையாகி வந்து போராட்டம் பண்ணி அந்த கடைசியில் அந்த அம்மா மன்னிப்பு கேட்டாங்க வந்து. இப்போ கிட்டத்தட்ட கமலஹாசனுக்கு அது நடந்திருக்கு வந்து. சொன்னது வந்து ஒரு சாதாரணமாக வந்து ஒரு ஆய்வு இதில் ஏற்கனவே இருக்குது வந்து அதை சொல்லியிருக்காரு வந்து. ஏற்கனவே இது மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கா வந்து முன்னாடி எல்லாம்?
இந்த நான் சொன்னேனே வாட்டாள் அந்த குரூப் இருக்காங்களா, அவங்களுடைய பின்னணியில் உள்ள ஆட்கள் வந்து இந்த காவிரி பிரச்சனையை மையமாக வச்சு பிரச்சனை எழும் பொழுதெல்லாம், அதுக்காக இங்கே உண்ணாவிரதம் நடக்கும் போதெல்லாம் ரஜினிக்கே வந்து பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அவருடைய படங்கள் வந்து அங்கே படப்பிடிப்பு நடத்தும் பொழுது அங்கே வந்து அந்த படப்பிடிப்பு எப்படியாவது போய் தமிழ் டெக்னீஷியன்ஸ் அவங்க ரஜினி படமாக இருக்கணும், அங்கே எடுக்கப்பட்ட காட்சி வந்து ஒரு ரஜினி இல்லாத ஒரு காட்சி, அவங்க அந்த மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் ரவிக்குமார், கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் தான் இருந்திருக்காரு, அந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் வந்து பெரிய கும்பல் வந்து நம்முடைய படப்பிடிப்பு நடத்துகிற தமிழர்கள் நடத்திட்டு இருந்த படப்பிடிப்பு நடத்திருந்த இடத்த நோக்கி வரும் பயங்கர வேகத்தோட வந்து லாரியில வந்து இறங்கியிருக்காங்க. இறங்கி வந்து கையில் உருட்டுக்கட்டையோட வந்து அடிச்சு இன்னைக்கு கிளப்புறான் வந்தபோது தான் அங்கே உள்ள சில கன்னட நண்பர்கள் சேர்ந்து அவங்கள எல்லாத்தையும் காப்பாற்றி அவங்க இங்கே வந்து அனுப்பியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ரஜினி வந்து ஒரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அங்கே என்னுடைய படப்பிடிப்புக்கு வந்து பிரச்சனையாக இருக்குன்னு அவருடைய நெருங்கிய நண்பர்கள் வந்து கன்னட நண்பர்கள் அங்கே உள்ளவர்கள் வந்து திடீர் அங்கே போய் வண்டி எடுத்துகிட்டு போய் அவங்க போய் சமாதானம் பண்ணி அவங்க இவங்களை வந்து பாதுகாப்பாக அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் நல்லா கவனிக்கணும், இங்கே வந்து கன்னட மக்களை தூண்டி விடுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து அரசியல் கட்சி தான் இருக்குது. சினிமா ரசிகர்கள் எந்த காலத்துலேயும் வந்து சண்டை போடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. சூர்யா ஃபேன்லாம் அங்கே படமெல்லாம் அங்கே பயங்கரமாக ஓடுது, கலெக்ஷன் பண்ணுது. இப்போ புதுசாக அந்த வரிசையில் கார்த்தியும் சேர்ந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் கூட சூர்யா போகிற காரை நோக்கி இப்போ ரொம்ப பைக்கில் பின்னாடியே துரத்திட்டு வந்திருக்காங்க. சூர்யா காரை நிறுத்தி அந்த கன்னட நண்பர்களை வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்காரு, ஏன் இப்படி வர்றீங்க, உயிருக்கு போச்சுன்னு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போன இப்படியெல்லாம், அதாவது மொழி மாநிலம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனை நேசிக்கிற, கலையை நேசிக்கிற, படைப்பை நேசிக்கிற மக்கள் வந்து எல்லா மாநிலத்திலும் இருக்காங்க. இவங்களை வந்து தவறாக வழிநடத்தி போறது வந்து அரசியல் கட்சிகளாக இருக்கு அப்படிங்கிறதா பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இப்போ வந்து இந்த அரசியல் கட்சி தான் அந்த பேனரை கிழிச்சிருக்காங்களே தவிர சினிமா ரசிகர்கள் யாரும் கிழிக்கல. அந்த அரசியல் கட்சிக்கும் வந்து தமிழ் மொழியும் கன்னட மொழியும் மலையாளம் தெலுங்கு மொழியும் அதனுடைய பின்னணியும் அதனுடைய வரலாறும் தோன்றிய விதமும் தெரியாது. அவங்களுக்கு தேவை கன்னடத்துக்கும் தமிழுக்கும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். அப்படிதான் இப்போ நான் தமிழ், நான் வந்து எனக்கு கன்னடம் தெரியும், நான் இதுக்காக போய்கிட்டு நான் என்னைய கன்னடம்னு சொல்லி நீங்கள் சொல்ல முடியுமா? படம் வந்து ஒரு கருத்தை பேசுது, படம் வந்து ஒரு நோக்கத்தை வெளிப்படுத்துது, ஒரு ஹீரோயிசத்தை காண்பிக்குது அப்படின்னா நீங்கள் படத்தை ரசிச்சுட்டு போகணும். நீங்கள் வந்து அவர் வந்து சொன்னது, கமல் சொன்னது வந்து எல்லாரும் ஒன்றா இருப்போம். கமல் வந்து சொன்ன அந்த கருத்துக்கு வந்து ராஜ்குமாருடைய மகன் வந்து அங்கே வந்து மௌனமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு வந்து கோபம். அதனால தான் வந்து அவங்க வந்து எப்படி இவர் வந்து அமைதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை வைத்து அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு திட்டமிடுகிறார்களோ அப்படின்னு நினைக்க தோணுது எனக்கு.
kamal haasan இந்த கருத்தை திரும்ப பெறணும், பெற்றாதான் படத்தை வெளியிட நாங்கள் அனுமதிப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வந்து kamal haasan என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இதில் முன்னாடி ஒன்று நடந்தது. இப்போ காலா படம் வர்றப்ப ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா, அப்போ தான் காவேரி நதிநீர் ஆணையம் அமைக்கப்பட்டது. நம்ம வந்து ரொம்ப போராடி பெற்றிருக்கோம் காவேரி நதிநீர் ஆணையத்தை. ஆனால் அவங்க வந்து திரும்ப பழையபடி நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அப்போ ரஜினி அந்த வார்த்தையை சொன்னாருன்னா படத்தை அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ கர்நாடகா முதலமைச்சரை வந்து kamal haasan போய் பார்த்தார். காவேரி பிரச்சனையை ரெண்டு மாநில மக்களுக்கு இடையில பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டு. கிட்டத்தட்ட படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிற மாதிரி அவர் சொன்னார். ரஜினி என்ன பண்ணார், அதே வார்த்தையை சொல்லாமல் kamal haasan சொன்னது சரிதான் அப்படின்னு அவர் சொன்னார். சீமான் கூட அப்போ அதே ஸ்டாண்ட் தான் எடுத்தார். நம்ம பேசி தீர்த்துக்கலாம், படத்தை வெளியிடுறதுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். இப்போ kamal haasan படத்துக்கே அந்த பிரச்சனை வந்திருக்கு, என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
கமல் பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவார் தான் நான் நினைக்கிறேன். மொழி வரலாறும் தெரியும், இது சம்பந்தமாக திரையுலக வரலாறும் தெரியும். அதனால ராஜ்குமாரும் அவருக்கு நல்ல நண்பர். அவர் ராஜ்குமார் ஃபேமிலி. அதனால இதை வந்து அவர் ஈஸியாக டேக்கிள் பண்ணுவார். இதை வைத்து வந்து பிரச்சனை செய்யக்கூடிய அந்த நபர்கள் தான் இன்றைக்கு வந்து அங்கே வந்து மாநிலத்தில் வந்து அதிகமாக இருக்காங்க. அதாவது இந்த அரசியல் பின்னணியோடு இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ வந்து அங்கே ஒரு வேளை இவங்க அங்கே அந்த அந்த கும்பல் வந்து அந்த தக்லைஃப் விழா நடக்கிற இடத்து வரைக்கும் போகிற வரைக்கும் அவங்க அங்கே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு மோசமான, இன்னைக்கு காலையில் நம்ம ஒரு மோசமான செய்தியை கேட்டிருப்போம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஒரு வெறியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த நிலைமை போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன்.
இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்க, kamal haasan சொல்கிறார் தமிழ்ல இருந்து தான் வந்து கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிறது. ஸோ அது உண்மையா அது அப்படின்னு என்ன, அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்ல இருந்தால் நேரடியாக கன்னடம் வந்துச்சா அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து கொஞ்சம் சிக்கலானது. வந்து முதல்ல திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு ஒன்று இருக்குது வந்து, அதுலேருந்து தான் தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு இது எல்லாமே திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது. இந்த 4 மொழிகளில் மூத்த மொழி தமிழ். இப்போ நம்மளுக்கு கல்வெட்டு ஆராய்ச்சிகள் கிடைக்கிது, இலக்கிய படைப்புகள், சங்க இலக்கியம் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னடத்துலேயும் கல்வெட்டு கிடைக்கிது. ஆனால் தமிழில் தான் முன்னாடி, ரொம்ப முன்னாடி கிடைக்கிற கல்வெட்டு. வருஷ பிரகாரம் போனீங்கன்னா அது முன்னாடி இருக்கிறது தமிழ் மொழியில் இருக்கிற கல்வெட்டு தான். கன்னட மொழி கல்வெட்டுலாம் நம்ம பின்னாடி தான் வருது. வந்து சங்க இலக்கியம் நம்மளுக்கு 3000 வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து கன்னட இலக்கியம் அப்படிங்கிறது ஒரு 5-6ஆம் நூற்றாண்டுலேருந்து தான் வருது வந்து. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மூத்த மொழி இதில் வந்து தமிழ். ஸோ தமிழ் தான், ஆனால் கன்னடம் வந்துச்சா அப்படிங்கிறதுக்கு நேரடியாக பதில் இல்லை. வந்து திராவிட மொழி மூத்த மூல மொழியிலிருந்து இந்த மொழிகள்லாம் தோண்டிச்சு, அதில் மூத்த மொழி தமிழ் அப்படிங்கிறதான் அறிஞர்கள் சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக வந்து நம்ம ஏற்கனவே ராபர்ட் கால்டுவெல், கபில் சோலமில் போன்ற அறிஞர்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி புக்குகள் எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கன்னடம் வந்து தமிழ்லேருந்து நேரடியாக உருவாச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அது நேரடியாக உருவானது இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வந்து அதாவது தமிழின் தாக்கம், கன்னடத்தோட வளர்ச்சியில் தமிழின் தாக்கம் இருந்தது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர நேரடியாக உருவாச்சு அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து தமிழும் கன்னடமும் சகோதர மொழிகள், அதில் தமிழ் முதன்மையான மொழி அப்படிங்கிறது தான் அவங்களோட பதிலாக இருக்குது. வந்து இதில் ராபர்ட் கால்டுவெல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகியவை திராவிட மொழி குடும்பத்துக்குட்பட்டவை, தமிழ் மிகவும் பழமையானது அப்படிங்கிறது ராபர்ட் கால்டுவெல். கபில் சோலபில் என்ன சொல்றாருன்னா, தமிழ் மற்றும் கன்னடம் இரண்டும் ஒரே பிரிவுகளாக மூலத்திலிருந்து பிரிந்தன அப்படிங்கிறார். ஒரு மூல மொழிங்கிறது திராவிட மொழி, திராவிட புரோட்டோ திராவிடன் அப்படின்னு சொல்றாங்க அறிஞர்கள். அதை வந்து அதுலேருந்து பிரிஞ்சுதான் அந்த மொழின்னு சொல்றாங்க. இப்போ பாகிஸ்தானில் பராகின்னு ஒரு மொழி பேசுறாங்க, அதுவும் இந்த புரோட்டோ திராவிடன்லேருந்து வந்த மொழின்னு தான் சொல்றாங்க. அதுவும் கிட்டத்தட்ட தமிழோட ஒரு சகோதர மொழி மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மாதிரி தான் இதுவும். ஸோ இது கமல் ரொம்ப படித்த ஒரு அவர் தான் வந்து அதன் அடிப்படையில் தான் அவர் பேசியிருப்பார். அவரும் இது சொன்னால் இதாக படிச்சிருப்பார். அதுலேருந்து அவருக்கு ஒரு ஆதாரங்கள் இருக்கலாம் வந்து அதன் அடிப்படையில் அவர் பேசியிருக்கலாம்.
சினிமாவை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துகிற நோக்கம் அப்படின்னா அவங்க உண்மையான ஒரு மனித குலத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
காரணம் என்னன்னா, இந்த சினிமா மட்டும்தான் இன்னைக்கு வந்து வேறு வடிவமாக மாறி இருக்கு. அதாவது எல்லா லாங்குவேஜ் மொழிகளும், ஏன்னா ஓடிடிங்கிற ஒரு தளம் வந்துருச்சு இல்லை, அந்த தளத்தில் நீங்கள் வித்தியாசமான படங்களை பார்க்கும் பொழுது அதை விட ஒரு நல்ல படத்தை எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற ஐடியாவோட தான் இந்த பேன் இந்தியாங்கிற ஒரு கான்செப்டே வந்துச்சு. இப்போ ரஜினி படத்தில் வந்து எல்லா லாங்குவேஜையும் ஆட்களும் நடிக்கிறாங்க, எல்லா ஹீரோக்களும் நடிக்கிறாங்க, உபேந்திரா வர்றாரு, இன்னும் பலர் நடிச்சு எல்லா லாங்குவேஜ் உள்ள கதாநாயகர் வர்றாங்க.
கேரளால இருந்து இதெல்லாம் போட்டாங்க.
ஆமாம், இவங்க எல்லாமே வரும்பொழுது நீங்கள் வந்து அதை ஒரு கலைப்படைப்பாக தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அது வந்து மொழி வித்தியாசமாக நீங்கள் இப்போ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற. ஆனால் இப்போ வந்து அவர் படத்தை வந்து மிகப்பெரிய வசூல் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து அப்படிதான் நீங்கள் ஏற்றுக்கணும். அப்போ வந்து நீங்கள் காந்தாரா படத்தில் வந்து தமிழ்நாட்டிலிருந்து கிடைச்ச வசூலை திருப்பி கொடுத்துருவீங்களா? இல்லை அப்படி கேட்கலாமா? கேஜிஎஃப்ல தான் இங்கே தான் அதிகமாக ஓடுச்சு. விஷால் தான் அதை வாங்கி வெளியிட்டார், யாருமே வாங்க முடியாத சூழல்ல விஷால் அதை வாங்கி வெளியிட்டார், அவ்வளோ கலெக்ஷன் அது. கேஜிஎஃப், சலார், கேஜிஎஃப் 2 இது எல்லாமே வந்து இங்கே வந்து தமிழ் ரசிகர்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து தான் இங்கே வந்து அந்த படங்கள் எல்லாம் பெரிய வெற்றியை குவிச்சது, பெரிய ஹிட்டு.
மஞ்சுமல் பாய்ஸ் பெரிய ஹிட்டு தமிழ்நாட்டில் அது வந்து.
இந்திய சினிமாவில் கன்னட இந்த துறை தான் வந்து ரொம்ப சின்ன சினிமா அப்படின்னு இருந்ததை இன்னைக்கு கன்னட சினிமா தான் இந்தியாவிலே மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளுற படம் சினிமா துறை அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்தது தமிழ்நாடு தான். ஸோ இப்போ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இப்போ கமல் இதை பற்றி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு இது வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு பிரச்சனை. ஏன் அப்படின்னா, விஸ்வரூபம் நேரத்தில் வந்து ஜெயலலிதாவே எதிர்த்து அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டார், நான் நாட்டை விட்டு வெளியே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மாவே வந்து அவரே கூல் பண்ண வேண்டிய வேலையில் வந்து அவங்க இறங்குனாங்க. காரணம் வந்து அதில் அவர் ஸ்ட்ராங்காக இருந்தார். பொதுவாக ஒரு டெக்னாலஜி வளருதுன்னா கமல் தான் அதோட தொடக்கமாக இருப்பார். நீங்கள் ஓடிடியில் நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு அன்னைக்கு சொன்ன அன்னைக்கு இவர் தான் முதல்ல சொன்னார். அப்போ வந்து மொத்த தயாரிப்பாளர் சங்கம் மொத்த சினிமாவும் கொதிச்சுக்கிட்டு அவர் முன்னாடி வந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை, என் படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்க சூழலை வந்து ஏற்படுத்தினது. அதை வந்து அவருக்கு விசாலமான ஒரு திரையுலக அனுபவம் இருக்கிறதுனால அவர் வந்து ஈஸியாக அதை டேக்கிள் பண்ண. அதனால் சினிமா மட்டும் இல்லை, பொதுவாக கலாச்சாரம், மற்றபடி வரலாறு, இது எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டவர் அப்படி தான் நான் பார்க்குறேன். அதனால் இந்த விஷயத்தில் கேரளாவில் இப்போ அவர் பேசியிருக்க பேச்சிலே வந்து நமக்கு தெரியுது, அரசியல்வாதிகளுக்கு மொழி பற்றியும் வரலாறு பற்றியும் கலாச்சாரத்தை பற்றியும் நீங்கள் எங்கூட பேச முடியாது அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால் அன்பு ஒரு நாளும் மன்னிப்பு கேட்காது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. பின்முடிய ಬದುಕಿಯ வண்டி ಒಂದು மொழிನ ಬಂದು கையில ಎತ್ತಂಡು ಅಡ್ಡು ಮಾநிಲ மக்கள் ಹತ್ರ வந்து ಒಂದು பிரச்சனை ஏற்படுத்த கூಡ್ಸು ಹಂಗಂದೇಳಿ ನಾನು ಕೇಳಂತಾನೆ. ನಾವೆಲ್ಲಾನು ಒಟ್ಟಿದ ಮಕ್ಕಳ ಹಂಗೆ ಎರುವಿಟ್ಟು. இப்போ நான் பேசின அவருடைய கன்னட வெர்ஷன் வந்து நீங்கள் பிழைப்பு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சினிமா பிரச்சனையை வந்து கையில் எடுத்துக்கிட்டு எங்கள் மக்களுக்குள்ள சண்டையை ஏற்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன்.